ஹாய் வெண்ணிலா, நான் உங்ககிட்ட இப்போ கொஞ்சம் பேசணும்னு தான் வந்திருக்கேனே. உங்ககிட்ட பேசலாமா? எதுவும் உங்களுக்கு எதுவும் ஆட்சேபனை இல்லையே?
ம் கண்டிப்பா நானும் உங்ககிட்ட பேசணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா நம்ம பேசலாமே.
ம் ஓகே வெண்ணிலா. உண்மையாகவே உங்களுக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதமா?
ம் அது அது வந்து ஒரு நிமிஷம்.
ம் சொல்லுங்க வெண்ணிலா, ஏதோ சொல்ல வந்தீங்க, சொல்லுங்க. உங்களுக்கு உண்மையாகவே இந்த கல்யாணத்தில் சம்மதமா? ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சம்மதம் இல்லாத மாதிரி தெரியுது. ஆனால் உங்கள் வீட்டில் எல்லாரும் உங்களுக்கு சம்மதம்னு சொல்கிறாங்க. என்னால் இதை நம்ப முடியல. நீங்கள் எதுவாக இருந்தாலும் ஆரம்பத்திலே சொல்லிடுங்க. எங்கள் வீட்டில் எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. நீங்கள் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டீங்கன்னு நினச்சி அவங்க ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. அதுலேயும் அம்மாவும் தங்கச்சியும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. ஆனால் எனக்கு எது கொஞ்சம் சந்தேகமாகவே இருக்குது. அதனால தான் உங்ககிட்ட ஸ்ட்ரைட்டாகவே கேட்டலாமேன்னு வந்திருக்கேன். நீங்கள் சொல்லுங்க வெண்ணிலா, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க. நீங்கள் பாருங்க, நீங்கள் சம்மதம்னாலும் எனக்கு ஓகே, சம்மதம் இல்லைனாலும் எனக்கு ஓகே. அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. தயவு செஞ்சு எதுவாக இருந்தாலும் உண்மையை சொல்லுங்க, அது போதும்.
ஐயோ, இவர் இப்படி கேட்கறத பார்த்தா எல்லாமே சொல்லிடலாம் போல இருக்கே. இவர் ரொம்ப நல்லவரா இருக்காரே. நம்ம சொன்னா நம்ம பிரச்சனை எல்லாம் தீந்துரும். ஆனா இந்த அம்மா இங்க தானே நிக்கிறாங்க. இதை நான் எப்படி இவர்கிட்ட சொல்லுவேன்னு தெரியலையே. என்ன பண்ண, ஏதாவது பண்ணணுமே. என்ன பண்றது?
வெண்ணிலா, நீங்கள் இப்படி அமைதியாக இருந்தால் நான் என்னன்னு எடுத்துக்கிறது? சரி, உங்களுக்கு சம்மதம்னாலும் சம்மதம்னு சொல்லுங்களேன். ஏன்னு கேட்குறேன்னா எதுவாக இருந்தாலும் உங்கள் வாயால் கேட்டு நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் கேட்குறேன். சொல்லுங்க வெண்ணிலா.
அது அது ஆ நீங்க சோழிங்கநல்லூர்ல தானே ஒர்க் பண்றீங்க? நீங்க எங்க ஒர்க் பண்றீங்க?
வாட், எங்கே ஒர்க் பண்ணுறோம்? என்ன வெண்ணிலா, நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீங்கள் எதுவும் பேசிட்டு இருக்கீங்க? என்ன? ஓ புரியுது வெண்ணிலா, நீங்கள் ஏன் தடுமாறுறீங்க தயங்குறீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது. உங்கள் அம்மா இங்கே தான் நின்று கேட்டுட்டு இருக்காங்க, அதனால தான் நீங்கள் தயங்கிட்டு இருக்கீங்க, அப்படிதானே? அப்போ உங்களுக்கு கல்யாணத்தில் சம்மதம் இல்லை, எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. ஓகே வெண்ணிலா, நோ ப்ராப்ளம். நீங்கள் என்ன கேட்டீங்க? நான் எங்கே ஒர்க் பண்ணுறேன்னா? நான் வந்து சோழிங்கநல்லூரில் இருக்கேன், இன்ஃபோசிஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் அங்கே வர முடியுமா? நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், கொஞ்சம் நிறைய பேச வேண்டியது இருக்குது, அதனால தான் கேட்குறேன். உங்கள் வீட்டில் இருந்து பேச முடியாதுன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நீங்கள் வெளியில் வர முடியுமா?
Thanks, நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப thanks. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி என்னால் அங்க வந்து உங்ககிட்ட பேச முடியாது. எனக்கு பதிலா என் ஃப்ரெண்ட்ஸுங்க வருவாங்க. அதுக்காக தான் உங்ககிட்ட எங்க ஒர்க் பண்றீங்கன்னு கேட்டேன். உங்க அட்ரஸ் மட்டும் கொஞ்சம் கொடுத்துட்டு போறீங்களா? என் ஃப்ரெண்ட்ஸுங்க உங்களை வந்து மீட் பண்ணுவாங்க.
ம் கண்டிப்பாக. நான் உங்களுக்கு நிறைய வாட்டி கால் பண்ணேன், பட் ஃபோனும் பிக் பண்ண மாட்டீங்களே, என்ன?
<laughs> ஃபோன் என்கிட்ட இல்லை, அம்மா கிட்ட இருக்கு. அதனால தான் ஃபோன் எடுக்க முடியல.
என்னங்க, என்ன நடக்குது இங்க? எனக்கு ஒன்றும் புரியல. எதுக்கு இப்படி உங்களை கட்டாயப்படுத்தி இந்த மாதிரி? ம் சரி, ஓகே. உங்களால் எதுவும் சொல்ல முடியலன்னு நல்லா தெரியுது. It's okay, no problem. நான் அட்ரஸ் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அங்கே வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ண சொல்லுங்க. தயவு செஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸையாவது எல்லா உண்மையும் சொல்ல சொல்லுங்க. அப்பதான் என்னால் அடுத்து என்ன பண்ண முடியும்னு பண்ண முடியும். ஓகேங்களா?
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களை வந்து மீட் பண்ணுவாங்க, கண்டிப்பா மீட் பண்ணுவாங்க. தயவு செஞ்சு நீங்க தான் கொஞ்சம் மனசு வைக்கணும். Please please Kavi.
ம், கண்டிப்பாக வெண்ணிலா. உங்களுக்கு ஏதோ பிரச்சனை மட்டும் எனக்கு தெரிஞ்சது. ஆனால் பிரச்சனை ஏதோ பெருசாக இருக்கும் போல இருக்கு. அதனால தான் உங்கள் அம்மா இந்த அளவுக்கு உங்களை வாட்ச் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். It's okay, no problem Vennila. நான் கண்டிப்பாக உங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஹெல்ப் கண்டிப்பாக செய்வேன்.
Thanks, தேங்க்ஸ்ங்க, ரொம்ப ரொம்ப thanks Kavi.
<laughs> It's ஓகேங்க, நோ ப்ராப்ளம். எனக்கு லைஃப் பார்ட்னராக வர போகிறவங்க முழு மனசோட என் கூட லைஃப் லாங் ட்ராவல் பண்ணணும் இல்லையா? அவங்களோட முழு மனசோட என் கூட என் பார்ட்னராக வரணும். அதில் நீங்கள் இல்லைன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். It's okay, no problem Vennila. Okay Vennila. நம்ம ஒரு நாள் வெளியில எங்கே மீட் பண்ணலாமா? என்ன நீங்கள் பேசவே மாட்டீங்க, ரொம்ப சைலண்ட் டைப்னு நினைக்கிறேன்.
என்னாச்சு?
உங்கள் அம்மா வந்துட்டாங்க.
என்ன மாப்பிள்ள வெளியில கூப்பிட்டுட்டு இருக்கீங்க போல இருக்கே. மாப்பிள்ள, கல்யாணத்துக்கு முன்னாடி நாங்க அந்த மாதிரிலாம் வெளியில அனுப்புறது இல்லை. எது வந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் தான். கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீங்க எங்க வேணாலும் போங்க, உங்களை யார் என்ன கேட்க போறதுக்கு இருக்கு?
அதுக்கு இல்லை ஆண்டி, வெண்ணிலா கிட்ட பேசணும்னு தோணுச்சு. சரி அதான் வெளியில எங்காவது வருவாங்க அப்படின்னு நினைச்சேன். It's okay, no problem aunty.
ஐயோ மாப்பிள்ள கோச்சிக்கிட்டீங்க போல இருக்கே. இருங்க மாப்பிள்ள, அவர் வந்துட்டோம். அவர் வந்தோடனே அவர்கிட்ட கேட்டுட்டு அவர் சரின்னு சொன்னாருன்னா நான் உங்ககிட்ட சொல்றேன். நீங்க வெண்ணிலாவை வந்து கூட்டிட்டு போங்க, சரிங்களா?
It's okay, no problem. முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்க. அங்கிள் ஓகே சொன்னார்னா நான் வந்து வெண்ணிலா கூட்டிட்டு போறேன். இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சச்சோ இல்ல மாப்பிள்ள, அப்படிலாம் இல்லை. இருங்க, அவர் வந்துட்டோம். அவர் வந்தோடனே நான் கேட்டுட்டு சொல்றேன். நாளன்னைக்கு அவளுக்கு காலேஜ் லீவு தான், அன்னைக்கு போல போற மாதிரி பாருங்க, ஓகேங்களா?
ஓகே ஆண்டி, நீங்கள் அங்கிள் கிட்ட கேட்டுட்டு எனக்கு சொல்லுங்க, நான் வரேன். வெண்ணிலா, நான் வந்து உங்களை எங்கேயாச்சும் வெளியில கூட்டிட்டு போறேன். உங்க அப்பா ஓகே சொல்லிட்டாருன்னா ஓகேங்களா?
ம் ம் ஓகே ஓகேங்க.
சரிங்க ஆண்டி, எடுத்து வச்சுட்டீங்களா? கிளம்புறேன் நான்.
அப்பா ஜாதகம்லாம் எடுத்து வச்சுட்டேன், வாங்க வந்து எடுத்துக்கோங்க.
ஓகே ஆண்டி. வெண்ணிலா கிளம்புறேங்க. அப்பா கிட்ட கேட்டுட்டு சொல்லுங்க. வெளியில போறதுக்கு அப்பா சம்மதிச்சிட்டாங்கன்னா நான் மார்னிங்கே வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா?
ம் சரிங்க.
ஏய், உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? எதுக்கு இப்ப நீ இவங்களை அடிச்சா? எதுக்கு அடிச்சேன்னு கேட்கறேன். வாயை திறந்து பதில் பேசுறி. எதுக்கு இவங்களை நீ இப்ப கை நீட்டி அடிச்சா?
அது வந்து இவனா ஏண்டி இவ்வளோ அவசரப்பட்ட? இப்போ இவன் கோவப்படுறான் பாரு. அது அது வந்து வந்து
சொல்லுடி, தயவு செஞ்சு வாயை திறந்து சொல்லுடி. நான் உன்னை லவ் பண்றேன், அதனால தான் இவங்களை கை நீட்டி அடிச்சேன்னு சொல்லுடி, சொல்லுடி. நான் கேட்டுட்டே இருக்கேன், வாயை மூடிட்டு அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? யாரை கேட்டு நீ இவங்க மேல கையை வச்ச? இவங்க யாருன்னு தெரியும்ல? இவங்க என்னோட வருங்கால மனைவி. இங்க பாரு, யாரை கேட்டு இவங்களை நீ அடிச்ச?
ஏய் ஆமா அடிச்சேன். நீ சும்மா சும்மா அந்த வார்த்தையை சொல்லாத. அவங்க இன்னும் உனக்கு ஒய்ஃப் ஆகல, ஆகும்போது வேணா ஒய்ஃப்னு சொல்லு. இப்ப அந்த வார்த்தையை சொல்லாத, என்னால கேட்க முடியல. இங்க பாரு, நான் இவங்களை அடிச்சது தப்பு தான். நான் ஏன் அடிச்சேன், எதுக்கு அடிச்சேன்னு எனக்கு இன்ன வரைக்கும் புரியல. ஆனா ஏதோ ஒரு ஆத்திரத்திலையும் கோபத்திலையும் இவங்களை நான் அடிச்சிட்டேன்.
Sister, I'm sorry. நான் எதுக்கு உங்களை அடிச்சேன்னு கூட எனக்கு தெரியல. ஆனா ஏதோ ஒரு வேகத்துல உங்களை அடிச்சிட்டேன். I'm sorry sister. நீங்க வேணா திருப்பி கூட என்ன அடிச்சுக்கோங்க.
சச்சா, it's okay, பரவாயில்ல. உங்களுக்கு ஏதோ என் மேலே கோவம்னு நினைக்கிறேன், அதனால தான் நீங்கள் என்ன அடிச்சிட்டீங்க. பட் அந்த கோவம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன உங்களுக்கு என் மேலே கோவம்? நான் உங்களை எதனா உங்கள் மனசை நோக்குற மாதிரி எதனா பண்ணிட்டேனா, இல்லை உங்களை எதனா பேசிட்டேனா சொல்லுங்க சிஸ்டர். அந்த மாதிரி எதனா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன்.
இல்ல இல்ல, நீங்க என் மனசு நோக்குற மாதிரி எதுவும் பண்ணல. ஆனா இங்க வேற ஒருத்தவங்க தான் என் மனசு நோக்குற மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரியல. என்னை புரிஞ்சுக்க மாட்றாங்க. என்னை புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா என்னை புரிஞ்சிக்கவே மாட்றாங்க. நான் போறேன், நான் போறேன். இனிமே நான் உன்னை பார்க்க மாட்டேன். பாய்.
ஏய், இப்போ எங்க போற? இங்க பாரு, நீ ஏதோ கோவப்பட்ட, நீ ஏதோ ஆத்திரப்பட்ட, நீ ஏதோ அடிக்கவும் செஞ்ச, எல்லாத்தையும் நீயே பண்ணிட்டு இப்ப என்னென்னமோ பார்க்க மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? நான் என்ன பண்ண உன்ன? எதுக்கு நீ என்ன பார்க்க மாட்டேன்னு சொல்ற?
இல்ல, நான் என்னமோ உன்னை ரொம்ப டார்ச்சர் பண்றணும்னு எனக்கு தோணுது. வேண்டாம், நான் இனிமே உன் கூட இருந்தா சரியா வராது. நான் போறேன். நான் இனிமே உன்னை பார்க்க மாட்டேன். உன் மேல எந்த தப்பும் இல்லை. தப்பு முழுக்க என் மேல மட்டும்தான். நான் சாரி கேட்டுக்கிறேன். உன்னோட இவங்களை அடிச்சதுக்கு சாரி. அவங்ககிட்டயும் சாரி கேட்டுட்டேன். அதுக்காக உன்கிட்டயும் கேட்டுக்கிறேன். சாரி.
ஏய் இருடி, இங்க பாரு, நீ ஃபீல் பண்ற மாதிரிலாம் எதுவும் இல்லை. நீ இவங்களை அடிச்சது மட்டும்தான் தப்பு. அது ஏன் பண்ணேன்னு அதுக்கு எனக்கு விளக்கம் கொடுடி. எதுக்குடி இவங்களை அடிச்சேன்? இவங்க மேல உனக்கு என்ன கோவம்? உனக்கு ஏதோ ஒரு கோவம், அது என்னன்னு மட்டும் என்கிட்ட சொல்லுடி, எனக்கு அது போதும்.
இல்லை, என் கோபம் என்னன்னு எனக்கே தெரியல. ஆனா ஏதோ ஒரு கோபம். அந்த கோபத்துல தான் இவங்களை இப்படி பண்ணிட்டேன். அதான் சாரி கேட்டுட்டேன்ல. இனிமே என்னால உனக்கு எந்த தொல்லையும் இருக்காது. சிஸ்டர், உங்களுக்கும் தான். என்னால் இனிமே உங்களுக்கு எந்த தொல்லையும் வராது. நான் போறேன், நான் போறேன் ஷாம், நான் போறேன். இனிமே என்னால் உனக்கு எந்த வகையிலும் தொல்லை இருக்காது. நான் இனிமே உன்னை பார்க்க மாட்டேன். பாய், நான் போறேன்.
ஏய் சொன்னா கேளு, நில்லு. என்னென்னமோ லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காது, நில்லுடி.
இல்லை ஷாம், பாய், நான் போறேன். Bye sister, congratulation, happy married life. Bye.
ஏய் ஏய் நில்லுடி. எவ்வளோ சொன்னா கேளு, நில்லுடின்னு. சிஸ்டர் சாரிங்க, அவ உங்களை அடிச்சதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏதோ அவ கோவத்துல உங்களை அடிச்சிட்டான். I'm really sorry sister.
ஐயோ சார், அவங்க என் மேலே கோவப்படுவாங்க, என்னை திட்டுவாங்கன்னு நம்ம நினைச்சோம். என்ன இப்போ ஒரு படி மேலே போய் என்னை கை நீட்டி அடிச்சிருக்காங்க. எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை சார். ஆனால் அவங்க என்ன அடிச்சிருக்காங்கன்னா இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கோங்க அவங்க உங்களை எந்த அளவுக்கு லவ் பண்றாங்கன்னு. போங்க சார், முதல்ல போய் அவங்கள சமாதானப்படுத்துங்க. போங்க, அவங்க ரொம்ப ஃபீலிங்கோட போயிருக்காங்க. போங்க, போய் முதல்ல அவங்கள பாருங்க.
இல்லை இல்லை, அவளை கண்டிப்பாக நான் சமாதானப்படுத்திடுவேன். சாரிங்க, என்னால் உங்களுக்கு கஷ்டம். I'm sorry sister.
ஐயோ சார், ஒரு லவ்வர்ஸை சேர்த்து வைக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சதே நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன் சார். நீங்க என்ன என்கிட்ட போய் சாரி கேட்டுட்டு இருக்கீங்க? நீங்க எனக்கு ஒரு அண்ணன் மாதிரி.
என் அண்ணனோட காதலை சேர்த்து வைக்க தானே நான் வந்திருக்கேன். அதனால எனக்கு எந்த வருத்தமும் இல்லை சார். அவங்க உங்க மேல வச்சிருந்த காதலை என் கண்ணத்துல ஆடியா காமிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் நீங்க புரிஞ்சுக்கோங்க. போங்க, முதல்ல போய் அவங்கள பாருங்க, போங்க.
ரொம்ப தேங்க்ஸ்மா. ஒரு நடிக்க வந்தவங்க மாதிரி இல்லாம என் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி நடந்துக்கிட்டேம்மா. ரொம்ப thanks. அவள் அடிச்சதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன். அவள் ஏதோ என் மேல உள்ள பாசத்துல தான் அப்படி பண்ணிட்டா. I'm really சாரிம்மா.
ஐயோ சார், நான் தான் சொல்றேன்ல, எனக்கு தெரியும் ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும்னு. அந்த மாதிரி சொல்றேன். யமுனாவோட மனசு எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. அவங்க உங்க மேல அந்த அளவுக்கு லவ்வை வச்சிருக்காங்க. பட் அவங்க வார்த்தையா அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க. உங்க பக்கத்துல நான் நிக்கிறதே அவங்களால தாங்க முடியல. அதனால தான் எனக்கு கை நீட்டி அடிச்சிருக்காங்க. நீங்க முதல்ல போய் அவங்கள பாருங்க சார், போங்க.
ஓகேம்மா, நான் போறேன். நீங்க எப்படி தனியாக போயிடுவீங்களா? ரொம்ப இருட்டிடுச்சு. வாங்க, நான் உங்களை ட்ராப் பண்ணிடுறேன்.
சார், என்னை பத்தி கவலைப்படாதீங்க. அப்பா வந்திருக்காங்க. அப்பாவை கூட்டிட்டு தான் வந்து அப்பா அங்க வெயிட் பண்றாங்க. நான் அப்பா கூட போயிடுறேன். நீங்க போய் முதல்ல அவங்கள பாருங்க, போங்க சார்.
தேங்க்ஸ்மா. நான் எதா இருந்தாலும் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். நீங்கள் பத்திரமா வீட்டுக்கு போங்க. அப்பா கூட பத்திரமா வீட்டுக்கு போங்க. போயிட்டு ரீச்சர் மட்டும் ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. நான் போய் முதல்ல அவளை பார்க்குறேன்.
தாராளமா சார். நான் போனதுமே உங்களுக்கு நான் வீட்டுக்கு போயிட்டேன்னு உங்களுக்கு ஒரு மெசேஜ் போடுறேன். நீங்க போங்க, போங்க சார்.
ஏய் நில்லடி யமுனா, நில்லு. இங்க பாரு யமுனா, நில்லுன்னு சொல்லிட்டேன். நீ எனக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி இருந்தா நில்லு, இல்லைன்னா போ, போயிட்டே இரு. எனக்கு நீ மரியாதை கொடுக்கணும்னு அவசியம் இல்லைன்னா போயிட்டே இரு. நில்லுடி.
எதுக்கு இப்ப என் பின்னாடி வர? இங்க பாரு, நான் ரொம்ப மோசம். எனக்கு எதுவுமே தெரியல. நான் ஒரு பைத்தியம். ஏன் நான் ஒரு சைக்கோ. என்னை விட்டுட்டு போ. நான் உன் கூட இருந்தா உனக்கு எப்பவுமே என்னால டார்ச்சர் தான். என்னால உனக்கு தலைவலி தான் வரும். சொன்னா கேளு, நீ போ, நான் போறேன்.
ஏய் என்னடி என்னடி உன் பிரச்சனை? எதுக்குடி இப்படி நடந்துக்கிற? இங்க பாரு, உன் மனசுக்குள்ள வேற என்னமோ இருக்கு. எதுவா இருந்தாலும் என்கிட்ட ஓப்பனா சொல்லுடி. நீ சொல்ல வந்தா நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
நான் ராட்சசி மாதிரி நடந்துக்கிறேன் இல்ல? வேண்டாம், நீ என்கிட்ட பேசாத. எனக்கு என்னன்னு தெரியல. உன்கிட்ட பேசும்போது மட்டும் நான் இப்படி ஆயிடுறேன். நான் மட்டும்தான் உன்கிட்ட பேசணும்னு தோணுது. யாரும் உன்கிட்ட பேசக்கூடாது, யாரும் உன் பக்கத்துல நிற்கக்கூடாது, யாரும் உன்னை சொந்தம் கொண்டாடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நான் யோசிக்கிறது தப்பு தானே? நான் ஒரு ராட்சசி தானே?
ஆமா ஆமா, நீ ஒரு ராட்சசி தாண்டி. அதுவும் நீ அழகான செல்ல ராட்சசிடி. ஏய் இங்க பாரு, உனக்கு ஏதாவது புரியுதா புரியலையாடி? நீ ஏன் அப்படி நினைக்கிறேன்னு உனக்கு இன்னும் புரியலையா? நல்லா யோசிச்சு பாருடி. எதுக்கு அப்படி நினைக்கிறேன்னு உனக்கே தெரியும். இங்க பாரு, நீ கேட்குற கேள்விக்கு விட உன்கிட்ட தான் இருக்கு. அது தயவு செஞ்சு அந்த விடையை கண்டுபிடிச்சி என்கிட்ட சொல்லிடுடி. நான் யார்கிட்டயும் பேசக்கூடாதுன்னு உன் மனசு ஏன் அப்படி சொல்லுது? உன்கிட்ட மட்டும்தான் நான் பேசணும்னு ஏன் சொல்லுது? என்னை யாரும் சொந்தம் கொண்டாடக்கூடாதுன்னு ஏன் சொல்லுது? நீ மட்டும்தான் என் பக்கத்துல நிக்கணும்னு ஏன் சொல்லுது? இது எல்லாத்துக்கும் விட உன் மனசுக்குள்ள இருக்குடி. தயவு செஞ்சு அதை தேடி பாருடி. தேடி பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுடி. அதுக்காக நான் ரொம்ப காத்துக்கிட்டு இருக்கேன்டி.
எனக்கு தெரியல என்ன நடக்குதுன்னு, எனக்கு புரியல. என் மனசு என்கிட்டயே சண்டை போடுது, என்னன்னு எனக்கு தெரியல. என்னை தனியா விடு, நான் கொஞ்சம் தனியா இருக்கணும். நான் போறேன், நான் போறேன், என்னை விடு.
இப்போ இல்லை, எப்பவுமே உன்னை தனியாலாம் விட முடியாதுடி. டேய் இருட்டிருச்சு, எப்படி நீ தனியா போவ? ஏற்கனவே நீ எப்படின்னு எனக்கு தெரியாது. வா, கூட்டிட்டு வந்தவன் நான் தானே, நானே கூட்டிட்டு போய் விடுறேன். போலாமா?
போலாம்.
காதலை யாராலும் இவ்வளோ இன்டைரக்டா சொல்ல முடியாது. ஆனா நீ சொல்லிட்டு இருக்க, எப்படி டைரக்டா சொல்ல போற?
என்ன போலாம் வா, பார்த்துட்டே இருந்தா எப்படி? டைம் ஆகுது.
போலாண்டி. என்ன பண்ண, இப்போதைக்கு பார்க்க மட்டும்தான் முடியும். அவ மட்டும் சொல்லு, அதுக்கப்புறம் தான் பாப்ப இந்த ஷாம் யாருன்னு. ஓடி ஏய் அழகான ராட்சசி ஒண்ணு. நான் என்ன சொல்லன்னு எனக்கு தெரியலடி. என் மேல உள்ள காதல்ல அவங்கள அடிச்சிட்டியடி. அப்ப என் மேல உனக்கு அந்த அளவுக்கு காதல் இருக்கு. ஆனா இன்டைரக்டா சொல்றியே தவிர டைரக்டா சொல்ல மாட்டியடி. சீக்கிரம் சொல்லுடி. நீ சொல்ற அந்த நாளுக்காக நான் ரொம்ப காத்துட்டு இருக்கேன்டி. சீக்கிரம் சொல்லுடி, ரொம்ப ஏங்க வச்சிடாதடி.
போலாம். ஒரு மாதிரி காத்து அடிச்சிட்டு இருக்கு, மழை வரும் போல இருக்கு. சீக்கிரம் வா போயிடுவோம்.
சரி சரி போலாம் வா. ரொம்ப மழை வருதுடி, எங்கேயாவது ஓரம் நிக்கலாமா?
இல்ல மழை எவ்வளவு நேரம் பெய்யும் தெரியலையே, நம்ம போயிடலாமே, அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாமா?
இங்க பாருடி, மழை ரொம்ப ஃபாஸ்டா பெஞ்சிட்டு இருக்கு. நான் இன்னைக்கு கார் வேற கொண்டு வரல, நம்ம பைக்ல தான் வந்தோம். எவ்வளவு தூரம் நனைஞ்சிட்டே போறது? சொன்னா கேளு, வா நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல நிப்போம்.
சரி வா போய் நிற்போம். ஆனா நீ தான் இனியக்கா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லணும் சரியா? ஏன்னா இனியக்கா என் மேல கோவப்படுவாங்க. டெய்லியும் நான் அன் டைம்ல வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன், நீ தான் ஃபோன் பண்ணி சொல்லணும், சொல்றியா?
அது சரி. அடி வாடி, அவன் அவனுக்கு 1008 பிரச்சனை, இவளுக்கு இதுதான் பிரச்சனை. வாடி நான் சொல்றேன், நீ என் பொண்டாட்டின்னு என் சிஸ்டருக்கு தெரியும். அதனால என் சிஸ்டர் எதுவும் கேட்க மாட்டாங்க. வாடி என் பொண்டாட்டி.
சரி வா போலாம், ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருக்கு, வா எங்கேயாவது ஓரமா நிக்கலாம்.
ஆ சரி சரி வா வா போ. அது சரி, இந்த மழை இன்னைக்கு நிக்காது போல இருக்கே.
ஏய் என்ன சொல்ற?
என்னன்னா மழை பிச்சுக்கிட்டு ஊத்துது, இது இப்போதைக்கு நிக்கிற மாதிரி தெரியல. என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியலையே.
இங்க பாரு, நான் அப்பவே சொன்னேன் மழையில நனைஞ்சாலும் பரவாயில்ல, நனைஞ்சுக்கிட்டே வீட்டுக்கு போயிருக்கலாம்ல.
அடி லூசாடி நீனு, இடியும் மின்னலுமா வெட்டிக்கிட்டு இருக்கு. இதுல எப்படி போவ? ஏதாவது வந்து நம்ம தலையில விழுந்தா என்ன பண்ணுவ?
அப்படி இல்லாம விழும்.
எனக்கும் கொஞ்சம் டவுட் தான். வேணும்னா நீ வேணா வெளியில போய் பாரு, விழுதா இல்லையான்னு. நானும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன், விழுதா விழலையான்னு.
இப்ப நீ என்ன கிண்டல பண்ற? இங்க பாரு, எதுக்கு இப்ப நீ என்ன கிண்டல் பண்ற?
அப்புறம் என்னடி, இடி அந்த மாதிரி இடிச்சிட்டு இருக்கு. இதுல இவளுக்கு வண்டியில உட்கார வச்சு கூட்டிட்டு போகணுமா? நான் வேணா என் பைக் கீயை தரேன், நீ வேணா ஓட்டிக்கிட்டு போறியா? நான் இங்க இருந்துட்டு நாளைக்கு காலையில போய்க்கிறேன். எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை, உனக்கு தான் ரொம்ப அவசரம்னு நினைக்கிறேன். கீ வேணா தரேன், நீ வண்டி ஓட்டிட்டு போயிடுறியா?
எனக்கு வண்டி ஓட்ட தெரியாதுன்றதுனால தானே நீ இப்படிலாம் பேசுற. எனக்கு மட்டும் வண்டி ஓட்ட தெரிஞ்சா உன் பைக் ஏன் வாங்கிட்டு நானே ஓட்டிட்டு போயிடுவேன். எனக்கு தைரியம் ஜாஸ்தி தான்.
என்னடி என்னடி சொன்ன? உனக்கு வண்டி ஓட்ட தெரியாதா?
ஆமா, வண்டி ஓட்ட தெரியாதுல்ல.
<laughs> டேய் ஷாம், உன் காட்டுல மலடா போடா. நமக்கு ரொமான்ஸ் பண்றதுக்கு எப்படி எப்படி எல்லாம் வழி வகுத்து தரா. என் சொல்ல குட்டிடி நீனு. உனக்கு வண்டி தானே ஓட்ட கத்து தரணும், எப்படி மாமா கத்து தரேன்னு மட்டும் பாருடி. உனக்கு வண்டி ஓட்ட தெரியலனா என்கிட்ட அப்படியே சொல்லிருக்கலாம்ல, நான் உனக்கு வண்டி ஓட்ட கத்து கொடுத்துருப்பேன்ல.
என்ன சொல்ற? நிஜமாவா? நீ எனக்கு வண்டி ஓட்ட கத்து கொடுத்துருப்பியா? ஐயோ, இவ்வளோ நாள் இது எனக்கு தெரியாம போச்சு. அப்போ நாளையில இருந்து ஓட்ட கத்து தரியா?
அடி, உனக்கு வண்டி ஓட்ட கத்து தராம வேற யாருக்கு ஓட்ட கத்து தர போறேன்? இங்க பாரு, நாளையில இருந்து நம்ம வண்டி ஓட்டுறோம். ஓகே?
ஓகே. நீ நல்லா ஓட்ட கத்து தருவியா?
அது சரி, நேரம்டி. நீ பார்க்க தானே போற. ஷாம் எப்படி கத்து தரேன்னு. ஏ ஷாம், உனக்கு தான்டா உடம்பெல்லாம் மச்சம். காதுல சொல்றதுக்கு முன்னாடியே ரொமான்ஸை ஸ்டார்ட் பண்ணிடுவோம் போல இருக்கு. நல்லாதான் இருக்கு இது கூட.
சரி, அப்போ ஓகே. ஆமா, நம்ம பாட்டுல இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டோமே. இந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்தா நம்மள திட்ட மாட்டாங்க?
அடி, இது யாரும் யூஸ் பண்ற வீடெல்லாம் கிடையாது. சும்மா இந்த இடத்துல இருக்கிற ஒரு பாடறிஞ்ச வீடு, அவ்வளவுதான்.
ஆனா இந்த இடம் எவ்வளவு சுத்தமா இருக்குல்ல.
ஆமா, பின்ன இங்க வந்து யூஸ் பண்றவனுங்க இதை சுத்தம் பண்ணி வச்சிருப்பானுங்க, அவ்வளவுதான்.
இங்க வந்து யூஸ் பண்ணுவாங்களா? ஆமா, எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க?
அது சரி, இவ கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாலே இவளுக்கு நான் எப்படி விளக்கம் கொடுக்க? இங்க சும்மா ஃப்ரெண்ட்ஸுங்களாம் வந்து உட்காந்து பேசிட்டு போவானுங்க, ஆரட்டை அடிப்பானுங்க, அதுக்காக யூஸ் பண்ணுவாங்கடி.
எனக்கு ஒன்றும் அப்படி தெரியலையே. இது என்ன ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து பேசுறதுக்கு பீச்சா பார்க்கா?
சுபா, என்னால முடியலடி. ஒரு கேள்வி இப்படி இல்லாம கேட்பாங்க. ஏண்டி உனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரிலாம் சந்தேகம் வருது?
எனக்கு பதில் சொல்லு. இது என்ன ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து மீட் பண்றதுக்கு பீச்சா பார்க்கா? இதுவே பாடஞ்ச மாதிரி பேய் வீடு மாதிரி இருக்கு. இங்க வந்து உட்காந்து பேசுவாங்களாம். எனக்கு நம்பிக்கை இல்லை. இங்க வேற என்னமோ, நீ எனக்கு சொல்லு.
டி, இங்க சரக்கு அடிப்பானுங்கடி. வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து உட்காந்து சரக்கு அடிப்பானுங்க, அதுக்காக யூஸ் பண்ற இடம்டி. போதுமா?
சரி சரி, கோவப்படாத. தெரியலன்னு தானே கேட்டேன். இனிமே எதுவும் கேட்க மாட்டேன், சரியா?
சரி, இவ்வளோ நேரம் நீ கேள்வி கேட்ட நான் பதில் சொன்னேன்ல. இப்போ நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், எனக்கு பதில் சொல்றியா? ப்ளீஸ் சொல்ல மாட்டேன்னு மட்டும் சொல்லாதடி. சொல்றியா?
எனக்கு தெரிஞ்சா சொல்றேன், கேளு.
உனக்கு கண்டிப்பா தெரியும், நீ சொல்லணும்னு நினைச்சா சொல்லலாம். ப்ளீஸ் சொல்லுண்ணா.
தெரியும்னு சொல்றேன், கேளு.
நீ எதுக்காகடி லல்லு அடிச்சா?
அது அது வந்து அதான் சொன்னேன்ல, அவங்க உன் பக்கத்துல நின்னது எனக்கு பிடிக்கல, அதனாலதான் அவங்கள அடிச்சேன். அது மட்டும் இல்லை, அவங்க உன்கிட்ட நெருக்கமா வர பார்த்தாங்க. எனக்கு அது இன்னும் வெறுப்பா இருந்தது, அதனாலதான் அவங்கள அடிச்சிட்டேன்.
நான் ஏன் இப்படி பண்றேன், இப்படி நடந்துக்கிறேன்னு எனக்கு தெரியல ஷாம். நான் பண்றது தப்புன்னு எனக்கு தெரியுது, ஆனா ஏன் பண்றேன்னு எனக்கு புரியல. I'm sorry. நான் தான் சாரி கேட்டுட்டேன்ல, மறுபடியும் எதுக்கு இந்த கேள்வி கேட்குறேன்?
அடியே பைத்தியக்காரி, ராட்சசி, நீ அழகான ராட்சசியே. உன் மனசுல நான் இருக்கேன்டி, அதுக்காக தான் நீ இப்படி எல்லாம் நடந்துக்கிற. அது உனக்கு புரியலன்றியே, என்னத்த சொல்ல? உனக்கு எப்ப புரிய, நீ எப்ப உன் லவ்வை என்கிட்ட சொல்ல? சரி பரவாயில்ல, இது கூட நல்லா தான் இருக்கு. Love you D.
சந்தன உள்ளுக்குள்ள ஏதேதோ பேச, எனக்காக வந்தவனே என நெஞ்சில் நின்னாயே, உசுர் கூட துச்சம் என்று சொல்லாம சொன்னாயே.
நீ இருக்கும் இடம்தான் எனக்கு கோவிலையா, மனச திறந்து பேசு சொல்ல வாயில்லையா.
என் பேராச நூறாச கேட்கையில் அடித்தேன் மல்லி, நீ என்ன நினைச்சடி?
ஆறேழு கட்டிலுக்கும் அஞ்சாறு தொட்டிலுக்கும் சொல்ல நினைச்சேன் நான் சொல்ல.